Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை செவ்வாய்க்கிழமையில் நல்ல விஷயம் ஒன்று நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நல்லதொரு விஷயங்களை கேட்க நம் காதுகள் மறுக்கப்படுகின்ற பொழுது மாயை தன் வேலையை செய்ய ஆரம்பிக்கும். நீ தொடர்ந்து தவறுகளையும் பாவங்களையும் செய்து கொண்டே இருந்தால் ஒரு நிலையில் நிச்சயமாக இந்த சாயப்பாவால் உன்னை காப்பாற்ற முடியாது. அந்த சமயத்தில் நான் கைவிரித்து விடுவேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. ஆனால் கடைசி நிமிடத்தில் கூட எதுவும் மாறலாம். இப்போதுள்ள உன் சூழ்நிலைகள் உன்னை நிலை தடுமாற வைக்கின்றது. ஏதோ எண்ணங்கள் உன்னில் வட்டமிட்டபடி சுற்றி கொண்டிருக்கிறது. உன் மனநிலை அழகிய கோலங்களாய் இருந்த நிகழ்வை தாண்டி இன்று உன்னை நீயே வெறுக்கும் அளவிற்கு அலங்கோலமாய் உன்னை படுத்தி எடுக்கிறது. புத்தியும் மனமும் நேராக இருந்தால்தான் எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாகும். இந்த சாயப்பாவை முழுமையாக நம்பு. எல்லாவற்றையும் படிப்படியாக சரி செய்கிறேன். கவலைகளும் கண்ணீரும் உனக்கு நிரந்தரம் இல்லை. இதை நான் பல முறை உன்னிடத்தில் கூறியிருக்கிறேன். ஆனால் நீ நினைக்கும் கடவுள் மட்டுமே உனக்கு என்றும் நிரந்தரம். அதை மனதில் நீ மனதார ஏற்றுக்கொள். என்னுடைய சக்திகள் எல்லாம் உன்னிடத்தில் வரும்பொழுது முதலில் பிரச்சனைகள் குறைந்த மாதிரி தோன்றும். பிரச்சனையை பார்த்து பயம் கொள்ள மாட்டாய். அடுத்தது அதற்குரிய வழிகள் என்ன, அதற்குண்டான முயற்சிகள் என்ன என்பதை புரிய வரும். படிப்படியாக வாழ்க்கையின் மாற்றத்தை உணர ஆரம்பிப்பாய். ஆம் செல்லமே, என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பது போன்றே என்ன செய்யக்கூடாது என முடிவெடுப்பதும் முக்கியம்தானே. என் சரிதத்தை படித்தவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதும் தெரியும், எதை செய்யக்கூடாது என்பதும் நிச்சயமாக தெரியும். அதே போலத்தான் பல நேரங்களில் நம்முடைய செயல்பாடுகள் நம் அருகில் இருப்பவரை பொறுத்துத்தான் இருக்கிறது. சுறுசுறுப்பான மனிதர்கள் அருகில் இருக்க இருந்தார்கள் என்றால் மெல்ல அந்த சுறுசுறுப்பு நம்மையும் தொற்றிக்கொள்ள ஆரம்பிக்கிறது. சோம்பேறிகள் பக்கத்தில் இருக்கும்போது மெல்ல மெல்ல அந்த சோம்பேறித்தனம் நமக்கும் ஒட்டிக்கொள்கிறது. எனவே வாழ்க்கையில் முன்னேற விரும்பினால் நாம் ஆலோசிக்க வேண்டும். நமது அருகில் இருப்பது யார்? உற்சாகமானவரா அல்லது சுறுசுறுப்பானவரா அல்லது நம்பிக்கையானவரா விரக்தி எண்ணம் உள்ளவரா என்று இடித்துரைக்க எடுத்துச் சொல்ல நல்ல மனிதர்களை நம் அருகில் வைத்து கொள்ளாததிலேயே வீழ்ந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். மிகப்பெரிய வணிக நிறுவனத்தை துவக்கி கொடிகட்டி பறந்தவர்கள் தங்கள் பக்கத்தில் இருந்த தவறான நபர்களால் வீழ்ந்து இருக்கிறார்கள். எனவே நமக்கும் நம் வெற்றிக்கும் இருக்கும் தொடர்பை போலவே உனது அருகில் இருப்பவருக்கும் கூட தொடர்பு இருக்கிறது. இலக்கு குறிக்கோள் இல்லாதவர்களை நண்பர்களாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நாம் கொண்ட குறிக்கோளை அடைய வேண்டும் என்று எப்போதும் துடிப்பவர்களாக உள்ளவர்களை தேடி பிடித்து நண்பர்களாக்கி கொள்ள வேண்டும்.
நள்ளிரவில் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் சென்று கொண்டிருந்த மகிழ்ந்த திடீரென்று நின்றது அந்த கார். ஓட்டுநர் இருக்கைக்கு பக்கத்தில் இருக்கையில் அமர்ந்து இருந்தவர் தூங்கி வழிந்து கொண்டிருந்தார். உடனே ஓட்டுநர் அவரை தட்டி எழுப்பி, ஐயா கொஞ்சம் பின் சென்று உறங்குங்கள், நீங்கள் உறங்குவதைக் கண்டால் எனக்கும் உறக்கம் வருகிறது என்றார். உறங்கிக் கொண்டிருந்தவர் எழுந்து பின்னால் சென்று அமர்ந்து கொண்டு உறக்கத்தை தொடர ஆரம்பித்தார். நம் அருகில் உள்ளவர்களால் நாம் எப்படி உற்சாகம் பெறுகின்றோமோ அதே போலவே நம்மை பார்த்து மற்றவர்களும் எழுச்சி வர வேண்டும் என்று நினைக்க வேண்டும். நம் அருகில் இருக்கும் அனைவரும் உற்சாகம் அடைந்தால் நம் அருகாமையின் அனைவரும் விரும்புவார்கள். ஆம் செல்லமே, உன் நண்பன் யாரென்று சொல், உன் நண்பன் யாரென்று சொல், உன்னை பற்றி நான் கூறுகிறேன். இப்படி ஒரு வழமொழி நிச்சயமாக இருக்கிறது. நம் இலக்குகளை அடைவதற்கு நல்ல நண்பர்கள் அவசியம். நமது இலக்குகளை நோக்கிச் சொல்வதற்கு அவர்கள்தான் உதவியாக இருப்பார்கள். நமது குறிக்கோளை அடையப்படும்போது அடைய பாடுபடும் போது நம்மை உற்சாகப்படுத்தி நம்முடன் கூட வருபவர்களை நண்பர்களாக தேர்ந்தெடு. முதலில் உனக்கு உந்துதலாக உற்சாகப்படுத்துபவராக இருக்கும் நண்பர்கள் வட்டாரத்தில் இணைந்து கொள். உனது வாழ்க்கை சொர்க்க பூமியாக மாறும். ஆகவே மற்றவர்கள் செய்யும் விமர்சனங்கள் பற்றி அதிகமாக சிந்திக்க வேண்டாம். ஏனென்றால் அவர்கள் வெவ்வேறு சிந்தனைகளும் இருப்பார்கள். விமர்சனங்கள் உண்மையாக இருந்தால் உனக்கு உனது அணுகுமுறையை மாற்றிக்கொள். இல்லை என்றால் உனது வாழ்க்கை லட்சியத்தில் மட்டும் கவனம் செலுத்தி முன்னேற கற்றுக்கொள். நிலையான மனதை பெற ஒவ்வொரு அதிகாலையிலும் உனது மனதை சர்வ சக்தி வாய்ந்த இந்த சாயப்பாவுடன் ஒன்றிணைத்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்தால் அந்த நேரத்தில் நீ என்னிடத்தில் கேட்கும் அனைத்தையும் நான் நிச்சயமாக நடத்தி தருவேன். அதே போலத்தான் வெற்றியாளர்கள் பரிசளிக்கப்பட்டவர்கள் அல்ல, அவர்கள் கடினமான உழைப்பால் வெற்றியை பரிசாக பெற்றுக்கொண்டவர்கள். யாராவது வந்து உன்னை உயரத்தில் வைப்பார்கள் என்று காத்திருக்க வேண்டாம். நீ தன்னந்தனியாகத்தான் உயரத்திற்கு வந்து சேர வேண்டும். முதுகுக்கு பின்னாடி பேசி துரோகி ஆவதை விட முகத்துக்கு முன்னாடி பேசி எதிரியாவதே மேல். நமக்கு நாம் மட்டும்தான் என்று இந்த வாழ்க்கை நமக்கு அடிக்கடி சொல்லும். ஆனால் அதை நம்பாமல் நாம் யாரையுமோ நம்புவோம். எவன் ஒருவன் தன் அறிவின் அகந்தையால் பிறரை அவமதிக்கின்றானோ அவன் அறிவுடையோன் என்றாலும் மந்த புத்தி உடையவன். ஆகவே உன்னால் செய்ய முடியாததை, கடைபிடிக்க முடியாததை மற்றவரிடம் எதிர்பார்க்காதே. நீ தியாகம் செய்ய தயாராக இருந்தால் மட்டுமே உலகில் உள்ள மற்றவர்களை வெல்ல முடியும் உன்னால்.
உன்னை பற்றி எண்ணாத நேரத்தில் மட்டுமே நன்மையையும் உண்மையான வாழ்க்கையையும் நீ அனுபவிக்கிறாய். ஆகவே எதையும் தெரியாது என்று சொல்லாதே, எதையும் தெரியாது தெரியாது என்று சொல்லாதே. சாதிக்கும் துணிவோடு அஞ்சாத போர் வீரனைப் போல செயல்படு. ஆம் செல்லமே, ஆசைக்கு கண் கண்ணில்லை, ஆசைக்கு கண்ணில்லை, அது மனிதனையே நரகத்தில் தள்ளிவிடும். அன்பில் கரைந்து விடு, அது உன்னை சொர்க்கத்தில் சேர்த்துவிடும். அன்பில் கரைந்து விடு, அது உன்னை சொர்க்கத்தில் சேர்த்துவிடும். ஆகவே எதிர்ப்புகள் இருக்கிறதே என்பதற்காக உன் கருத்துக்களை முடக்காதே. தற்போது அங்கீகாரம் பெற்ற கருத்துக்கள் எல்லாம் ஒரு காலத்தில் எதிர்க்கப்பட்டவைகள்தான். ஆகவே உனக்கான எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி வாழ்க்கையில் உயரலாம். அதே போலத்தான் நமது எண்ணம்தான் நம்முடைய எதிர்காலத்தை உருவாக்குகிறது. எல்லோரும் நல்லவர்களாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எல்லோரிடமும் ஏதோ ஒரு நல்ல விஷயம் ஒளிந்திருக்கிறது. புரிகிறதா? எங்கே விழுந்தோம் என்பதை விட எங்கே நம் கவனத்தை சிதறவிட்டோம் என்பதை கவனித்துப் பார். அடுத்த முறை நிச்சயமாக விழமாட்டாய். வாழ்க்கையில் சில மனிதர்களிடம் கேள்வியையும் சில மனிதர்களிடம் பதில்களையும் எதிர்பார்க்காமல் இருப்பது நல்லது. புகழ் என்பது எப்போது வேண்டுமானாலும் ஒரு சின்ன செயலின் மூலமாகவும் வரும். ஒழுக்கம் இருந்தால் மட்டுமே ஒரு சிறந்த மனிதராக விளங்க முடியும். மாற்றங்கள் வரவேற்கத்தக்கதுதான். அது வரவேற்கத்தக்க மாற்றங்களாக இருந்தால். என்னை ரகசியமாக வீழ்த்தும் ஒரு நண்பனை விட நேர்மறையாக ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு எதிரி கண்டிப்பாக வேண்டும். அடிக்கடி அடிக்க அடிக்கத்தான் இரும்பு உறுதியாகும். அடி வாங்க வாங்கத்தான் உன் வாழ்க்கையும் வளமாகும். கஷ்டம் தெரியாமல் வளர்ந்து கஷ்டப்படுவதை விட கஷ்டத்தோடு வளர்ந்து கஷ்டம் இல்லாமல் வாழ்வதே மேல்தானே. ஆகவே நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக உறங்கு. நாளை செவ்வாய்க்கிழமையில் நல்ல விஷயங்கள் பல அடுத்தடுத்து நடக்க காத்திருக்கிறேன். ஆகவே உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.